நேர்மையாக மறுத்த விஜய்சேதுபதி. நடிகர் விஜய்சேதுபதியிடம் அவரது ரசிகர்களுக்கு பிடித்த விஷயம் அவரின் எளிமையான நேர்மையான பண்புதான். அந்த பண்பை நிரூபிக்கும் வகையில் பிரபலங்கள் யோசிக்க நினைக்கும் காரியம் ஒன்றை செய்துள்ளார் விஜய்சேதுபதி. தர்மதுரை படத்திற்காக வாங்கிய சம்பளத்தில் பாதி பணத்தை அப்படியே ஏழை குழந்தைகளின் நலனுக்காக கொடுத்துவிட்டார் விஜய்சேதுபதி என்று ஒரு இணையதளம் செய்தி வெளியிட்டது. இதை அறிந்த ரசிகர்கள் பலர் அதற்காக பாராட்டுகளை தெரிவித்து வந்தனர். இந்த செய்தியை அறிந்த விஜய்சேதுபதி அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தன் Facebook பக்கத்தில் இந்த செய்தி உண்மை இல்லை, மன்னிக்கவும் என நேர்மையாக பதிவு செய்திருக்கிறாராம். அவரின் இந்த நேர்மையையும் வெகுவாக பாராட்டி வருகிறார்கள் ரசிகர்கள்.